மராட்டிய மாநிலம் புனேவில் எரண்டுவானே பகுதியை சேர்ந்த டாக்டர் ஒருத்தருக்கு சமீபத்தில் காய்ச்சல் அறிகுறியோட உடலில் ஆங்காங்கே அரிப்பு ஏற்பட்டிருக்கு. என்ன இப்படி திடீர்னு இருக்கே அப்படின்ட்டு பார்த்துட்டு அவருடைய பிளட்டை வந்து சாம்பிளுக்கு எடுத்து டெஸ்ட் பண்ணதில் அவருக்கு ஜிகா வைரஸ் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவரோட குடும்பத்தினரின் ரத்த மாதிரிகளையும் பரிசோதனை செஞ்சுருக்காங்க. அதில் அவரோட மகளுக்கும் ஜிகா வைரஸ் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து புனே நகரில் ஜிகா வைரஸ் தொற்று பரவாமல் தடுக்கும் நடவடிக்கைகளை வந்து அந்த அரசாங்கம் தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஜிகா வைரஸ் அப்படின்றது கொசுக்களால் பரவக்கூடிய ஒரு நோயாகும். இது பொதுவாக பகலில் கடிக்கும் ஏடிஸ் கொசுவின் கடியால் இது பரவுது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் வந்து ஜிகா வைரஸ் பரவுமோ அப்படின்ற பயம் வந்து அப்படியே ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ளே இன்னொரு ஒரு விஷயம் நடந்திருக்கு. புனேவில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஜிகா வைரஸ் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த தொற்று கருவிற்கும் பரவக்கூடும் அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகர தகவலை சொல்லியிருக்காங்க. கர்ப்ப காலத்தில் முன்னெச்சரிக்கைகளை கையாளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்குது. கர்ப்பம் என்பது தாய்க்கும் குழந்தைக்கும் கூடுதல் கவனிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான டைம். இது போல நேரத்தில் நோய் தொற்றுகள் சிக்கலுக்கு வழிவகுக்கும் அப்படின்றதால தாய்மார்கள் தங்களை தாங்களே கவனித்துக் கொள்வது அவசியம். கொசு ஒழிப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. அதனால யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்ற அட்வைஸும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன் இப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் வானிலை மாற்றங்கள், சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய வடிகால் அடைப்பு, தண்ணீர் தேங்குறது, தனிப்பட்ட சுகாதார நடைமுறைகள், இப்படி பல்வேறு காரணிகளால் ஜிகா வைரஸ் பரவுது அப்படின்னும் டியூபி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. அந்த டாக்டர்ஸ்லாம் வந்து இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. இந்தந்த காரணங்களால் தான் அட்டாக் ஆகுது அப்படின்ட்டு அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து இப்படியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி பொதுவான அறிகுறிகள் ஏற்படுத்தல் ஜிகா வைரஸ் பரவி வர்றதால பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்ட்டும் அறிவுறுத்தப்படுது. லேசான காய்ச்சல் அறிகுறி இருந்தாலே உடனே டெஸ்ட் பண்ணிக்கோங்க, உடனே ஹாஸ்பிட்டல் போய்க்கோங்க. லேசான காய்ச்சல் தானே சரியாயிடும் அப்படின்ட்டு கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க அப்படின்ட்டு அங்கெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து இதை பற்றி ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஜிகா வைரஸுக்கான குறிப்பிட்ட சிகிச்சையோ இல்லைன்னா இதுக்கு தடுப்பூசியோ எதனா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. எந்த ஒரு குறிப்பிட்ட சிகிச்சையோ தடுப்பூசியோ இதுக்கு இல்லை. இருந்தாலும் பூச்சி விரட்டி, உடம்புல பெரும் பகுதியை வந்து நல்லா வந்து ஆடை மற்றும் கொசு வலையினால் மூடுறது, தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிறது, இப்படிப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்றதன் மூலமாக நோய் பரவாமல் தடுக்க முடியும் அப்படின்ட்டு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இதுதான் தவிர இதை தவிர்த்து வேற எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இல்லை மருத்துவத்துறை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் உங்களோட சுற்றுச்சூழலை தூய்மையாக வச்சுக்கோங்க. கொசு கடிக்கு நீங்கள் வந்து சிக்கிக்கொள்ளாதபடி உங்களோட துணிமணிகளை அணிங்க, கொசு விரட்டிகளை பயன்படுத்துங்க இப்படின்னு தான் அட்வைஸ் பண்ணுறாங்க தவிர இதுக்கு மாத்திரை மருந்து தடுப்பூசி இதெல்லாம் இருக்குன்னு எதுவுமே சொல்லலையாம். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ட்டு மக்களுக்கு அவங்க அறிவுரை பண்ணிட்டு வராங்களாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.